தேவகூதி வணக்கமா வந்து தன் பிள்ளை பக்கத்துல உட்காந்துக்கிறா. என்னமோ எனக்கு ஆசையே போகல மகனே, இப்பதான் மெதுவா நிராச வைராக்கியம் வருது. நீ சொன்னியே ஆத்மா உணர்ந்து கொண்டு முமுட்சுவாகணும்னுட்டு, அது நான் ஆறத்துக்கு வழி சொல்லு. முதல்ல பெத்தவளுக்கு உபதேசி, அப்புறம் மற்ற பேருக்கு உபதேசிக்கலாம்னு பிரார்த்தித்தாள். தாயார் தான் பிரதம சிஷ்ய. பெத்த தாயே உட்காத்தி வச்சிருந்தார். உன் மூலம் உலகத்துக்கே நான் நல்லத்தை எடுத்து சொல்றேன் அமர்வாயின்னு பேச ஆரம்பிக்கிறார். அப்ப சொல்லப்பட்டது, என்னுடைய பக்தர்கள்லாம் எப்படி இருக்கார்கள் தெரியுமா? அஜாத சத்ரவஹா, அவர்களுக்கு விரோதிகளே கிடையாது. சாந்தாகா, சாந்தமா இருக்கார்கள். சாதவஹா, ரஜோகுண தமோகுணத்தை ஜெயித்து சாதுக்களா சத்தகுணத்தில் இருக்கார்கள். திதிக்ஷவஹா, பொறுமை நிறையா இருக்கும். காருணிகாகா, எல்லா ஜீவராசிகளிடத்திலையும் கருணையோடு இருப்பார்கள். சுகிருதஹா, உலகத்துல எல்லாமே நன்னா இருக்கணுங்கிற எண்ணத்தோடு இருப்பார்கள். மை அனன்யேன பாவேன பக்தி குர்வந்தி ஏதிருடாம். எப்படி எல்லாரையும் சமமா பார்க்க முடியறது? எல்லாரும் நன்றாக இருக்கணும்னு பக்தர்களால் எப்படி நினைக்க முடியறதுனால் அனைத்தும் பகவானதுன்னு அவர்கள் புரிஞ்சிருக்கார்கள். எல்லாத்துக்குள்ளேயும் அவன் தான் இருக்கான். பிரகலாதனை பொறுத்த வரைக்கும் ஹிரண்யகசிபுவும் காப்பாற்றப்படணும், ஹிரண்யகசிபுவும் பக்தனாயிடணும். நடக்கலே பெருமாள் கொன்னுட்டாரே தவிர அவனுக்கு நடக்கணும்னு ஆசை தானே. ஏன்னு கேட்டால் அவருக்குள்ள இருக்கிற அதே கடவுள் தானே எனக்குள்ளேயும் இருக்கார். எனக்கு என்ன வேற ஒருத்தர் அவர் இருக்காரா? இதனால தான் ஆஸ்திகர்களுக்கு நாஸ்திகர்களை விட்டு கொடுக்கவே முடியாது. நாஸ்திகர்கள் ஓவோன்னு சத்தம் போட்டு ஆஸ்திகால உடனே வச்சுடுவா. ஆனா அந்த மாதிரி இந்த ஆஸ்திகர்கள் ஏன் சுவாமி நாஸ்திகர்களை வெய்யறதில்லை? பட்டிமன்ற மேடையில பார்த்தா கூட என்னமோ மெது மெதுவா பேசுறாளே, அவர்கள் மட்டும் ஓன்னு பேசுறாளேனால் நிஜமா ஆஸ்திகனால் அப்படி பேச முடியாது. ஏன்னால் அவரை பொறுத்த வரைக்கும் கடவுள் எனக்குள் இருக்கிறார் உனக்குள் இருக்கிறார்னு சொல்ல முடியாது. ஆனா ஆஸ்திகனை பொறுத்த வரைக்கும் இதை ஒத்துண்டவன் தான் ஆஸ்திகன். உனக்குள்ள இருக்கார் எனக்குள்ள இருக்கார்னால் அவர்களை பார்க்கச்சவே தோணும், புரியாத்தனத்தால் இப்படி பேசுறானே, 10 நாள் ஆனா தானே தெரிஞ்சு விடுவான், அதுக்குள்ள நான் அவங்ககிட்ட பகமை பாராட்டக்கூடாது, அதே பெருமாள்கிட்ட இவனுக்கு நல்ல புத்தி கொடுன்னு கேட்டுக்கலாம். அவ்வளவுதான் செய்யலாம் தான் நாம நினைக்கணும். இதை பார்த்தா என்ன தோணும்னா, சாமி இவெல்லாம் போராது சுவாமி, முதுகெலும்பே கிடையாது ஓன்னு பேசுறேன்னு நினைப்பா. இது முதுகெலும்பு இல்லாமையே இல்லை, இது கோழைத்தனமே இல்லை, இது உண்மை தெரிஞ்சினதுனால இந்த பேச்சு வருது. யாரா இருந்தாலும் பிரம்மம் அவருக்குள்ளும் இருக்கிறார் நமக்குள்ளும் இருக்கிறார்னு புரிஞ்சுனுட்டால் அஜாத சத்ரு. அப்புறம் ஏது சத்ரு? எல்லாரும் அவர் ஏஷ சர்வபூதாந்தராத்மா அபஹத பாப்மா திவ்யா தேவ ஏகா நாராயணஹான்னு உபனிஷத் சொல்றது. அனைத்துக்குள்ளும் இருக்கிறார். அது தெரிஞ்சுடவே எங்கிட்ட பக்தி இருக்கிறவன் யாரையும் குறவா நினைக்கிறதே இல்லை. மதாஸ்ரயாக கதாமிருஷ்டாக ஸ்ருண்வந்தி கதையஞ்சிச்ச, எப்பவும் என்னை பற்றினவர்களாய் என் கதையே கேட்டுக்கொண்டு என் கதையே சொல்லிக்கொண்டு வாழ்கிறார்கள்னு சொன்னார். அதுக்கு மேல அடுத்து பக்தி எப்படி செய்யணும், சாத்விக பக்தின்னா என்ன, ராஜச பக்தி எப்படி இருக்கும், தாமச பக்தி எப்படி இருக்கும். பக்தியை பக்திக்காக பண்றவன் சாத்விக பக்தி பண்றான், பக்தியை பேரெடுக்கணுமேங்கிறதுக்காக பண்ணவன் ராஜச பக்தி பண்றான்.
பக்தி பண்ண வேண்டிருக்கேன்னு பண்றவன் தாமச பக்தி பண்றான். பக்தி யாரும் பண்ணுவா, நம்ம எல்லாரிடத்துலையுமே பக்தி இருக்கு, அது ஒரே மாதிரி இல்லை. பக்திக்குன்னு ஆசையோட பண்ணிட்டு இருந்தால் சாத்விக பக்தி. பேர் வரணுங்கிறதுக்காக சுவரொட்டி அடிச்சு பக்தி பண்ணான்னா ராஜச பக்தி. வேற வழி இல்லை இவர்கிட்ட பக்தி பண்ண வேண்டியிருக்கே பண்ணிட்டேனே நினைச்சுன்னு பண்ணான்னால் தாமச பக்தி. ஏதோ ஒண்ணு தாமச பக்தியிலேயாவது ஆரம்பி தானே ராஜச பக்திக்கு போயிடுவே, தானே சாத்விக பக்திக்கு வந்துடுவே என்னும் மூணையும் பிரிச்சு சொன்னார். கபில மதம் சாங்கிய மதத்துக்கே முக்கியம் பிரகிருதி புருஷ விவேக ஞானம். பிரகிருதிங்கிறது தான் மூல பிரகிருதி. நாம கண்ணால பார்க்கிற படைக்கப்பட்டிருக்கிற பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம் பிரகிருதி. பிரகிருதி புருஷன், புருஷன்னா ஆத்மா. ஆத்மாவுக்கும் பிரகிருதிக்கும் இருக்கிற வித்தியாசம் அழகா சின்னதா விளக்கியிருக்கார். காரிய காரண கர்த்திருத்வே காரணம் பிரகிருதிம் விதுகு போக்திருத்வே சுகதுக்கானாம் புருஷா பிரகிருத்தேஹே பரம். இந்த ஜீவாத்மா அனுபவிப்பவர், பிரகிருதி அனுபவிப்பதற்கு களம், அனுபவிக்கிறதுக்கு இடம். பிரகிருதி தான் சரீரமாறுது. இந்த சரீரம்தான் நான் அனுபவிக்கிறதுக்கெல்லாம் காரணம். இது இல்லாட்டா எனக்கு எந்த அனுபவம் இல்லையே. உடம்பே இல்லைன்னு வச்சுங்க, கொசு கடிக்குமா? உடம்பே இல்லைன்னால் ரத்தம் வருமா? வலிக்குமா? ஒன்றும் இல்லை. ஆனால் உடம்புல ரத்தம் வந்து வலிச்சதுக்காக உடம்பு வலியை உணராது, அதுக்கு தெரியாது. ஆத்மா உடம்புலேருந்து வெளியில போன பிற்பாடு எரிக்கிறாளே வலிக்கிறது தானே. ஏன் ஆத்மா புறப்பட்டு போயிட்டார் அப்படின்னா படுறதுக்கெல்லாம் காரணம், வலிக்கெல்லாம் காரணம் உடம்பு. ஆனா அந்த வலியை படுறவர் உடம்பு இல்லை, ஆத்மா. பானையை வச்சிருங்கோ, ஜலத்தை கொட்டுங்கோ, ஒரு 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 அழகு அரிசி எடுத்து போடுங்கோ, கீழே நெருப்பி மூட்டி விட்டாச்சு, தகதகான்னு கொதிக்கிறது. கொதிச்சோடனே பானையில் சூடேறும். பானை என்ன ஆகும்? அரிசி சாதமாயிடும். உள்ள இருக்கிற அரிசிக்கு தான் மாறுதல். கொதிச்சதுனால மாறுதல் எதில் வந்தது? பானையிலையா அரிசிலையா? பானையாட்டம் உடம்பு, அரிசியாட்டம் ஆத்மா. எல்லா சுகதுக்க அனுபவமும் அரிசியாட்டம் இருக்கிற ஆத்மாவுக்கு. ஆனா அந்த அரிசியை தூக்கி அப்படியே நெருப்புல போட்டுருங்க, பானையே வாண்டான்னு சொல்லுங்க. பண்ணி பார்க்குறோம் சுவாமி, இன்னைக்கு ராத்திரி வேணா பண்ணி பார்க்குறோம். ஏதோ இத்தனை நாள் வரைக்கும் இப்படியெல்லாம் பைத்தியக்காரத்தனமாக நாங்கள் பண்ணதில்லை, இன்னைக்கு நீ உபன்யாசத்தில் சொல்லியிருக்கீர், சரி வீட்டுக்கு போய் பண்ணி பார்க்குறோன்னு ஒன்றாகாது. ரெண்டு கறிக்கட்டை கிடைக்கும். அரிசியை போட்டு நெருப்பில் போட்டால் என்ன கிடைக்கும்? பானையத்தான் வைக்கணும், பானையில் தண்ணீரை கொட்டணும், அது கொதிக்கணும், கீழே நெருப்பு இருக்கணும். நெருப்பாட்டம் கர்மான்னு வச்சுங்கோ, அதுதான் கொதிக்க போகிறது. இந்த சரீரம் பானையாட்டம், உள்ளே இருக்கிற ஆத்மா அரிசியாட்டம். இது கொதிக்க கொதிக்க அரிசி தான் வெந்து போகிறது. சரீரத்துக்கு ஒன்றும் இல்லை, பானை இறக்கி வச்சிருவா நாளைக்கு தளிக.
அதே போல இந்த சரீரம் போனால் இதுக்கு ஒன்றும் இல்லை, மிஞ்சி போனால் 70 வயசு ஆனோன்னு தூக்கி போட்டுருவா. ஆனால் உள்ள இருக்கிற ஆத்மா எத்தானானாலும் மாறிண்டே இருக்கணும் இல்லையா? ஆத்மாவுக்கு தான் மாறுதல், ஆத்மாவுக்கு தான் சுகதுக்க அனுபவம். ஆனால் அந்த சுகத்தையோ துக்கத்தையோ அனுபவிக்கணும்னா சரீரம் இல்லாத அனுபவிக்க முடியாது. சரீரம் இருந்தால் தானே அடிக்கலாம், உடைக்கலாம், வெட்டலாம், சந்தனம் பூசலாம், புஷ்பம் குடிக்கலாம். அது இல்லாட்டா எந்த சுகதுக்கத்துக்கும் வழி இல்லை. சரி, அதுவே அனுபவிச்சுட்டு போட்டோமேனால் அது வராது. ஏன்னா ஆத்மாதான் புத்தி இருக்கிறவரா, ஆமா நான் தப்பு பண்ண போறேன், நான் சரி பண்ண போறேன்னு பாவ புண்ணியத்தை சம்பாதிச்சிருக்கார். பாப புண்ணியத்தை சம்பாதிக்கிறதுக்கு வேண்டிய ஞானம் ஆத்மாவிடத்துல இருக்கு. யாரிடத்துல ஞானம் இருக்கோ, யார் முடிவெடுத்தாலோ அவர் தான் தண்டனை அனுபவிக்கணும். ஆனால் அவரிடத்துல சரீரம் இல்லைன்னா அந்த தண்டனை அனுபவிக்க முடியாது. அதற்காகத்தான் சரீரம் கொடுக்கப்படுறது. அனுபவத்துக்கு காரணமா சரீரம் இருக்கும். ஆனா அனுபவத்துக்கு கர்த்தாவா ஆத்மா இருக்கான்னு தெரிஞ்சுக்கோ. அனுபவத்துக்கு கரணமாகவும் உடம்பு இருக்கும். கரணம்னா கருவி. நான் ஒரு சுகத்தையோ துக்கத்தையோ அனுபவிக்கணும்னா கருவியா இருக்கக்கூடியது உடம்பு, கர்த்தாவா இருக்கிறவர் ஆத்மா. அதுலேருந்து என்ன வரும்? இன்ப துன்பங்களுடைய அனுபவம் கிடைக்க போறது. இப்படித்தான் உலகம். பிரகிருத்தேகே புருஷஸ்யாபி லக்ஷணம் புருஷோத்தம ப்ரூஹி காரணயோரஸ்ய சதா சதச்ச சத் அசச்ச யதாத்மகம் யத்தத் திரிகுணம் அவ்வக்தம் நித்யம் சதசதாத்மகம் பிரதானம் பிரகிருதம் பிராகுகு பிரகிருதிம் பிராகுகு அவிசேஷம் விசேஷவத். இது பிரகிருதி. 24 தத்துவங்களாக பரிணமித்திருக்கிற பிரகிருதி. இந்த 24 தத்துவம் தான் நம்ம கண்ணால் பார்க்கறது. ஆத்மாவை கண்ணால் காண முடியாது. அது 25வது தத்துவம். இப்படி வச்சுங்கோ, 25வது தத்துவமான ஆத்மா தன் விருப்பப்பட்டபடி ஞானத்தாலே கர்மத்தை சம்பாதிக்க சம்பாதிக்க அந்த கர்ம கணக்கு எழுதப்பட்டு பரமாத்மா என்கிற 26வது தத்துவம் இது இத்தனைக்கும் உடையவனானபடியாலே, ஐயோ இவன் இப்படி கர்மத்தை சேர்த்து வைத்திருக்கிறானே, இவனை எப்படி இதிலிருந்து விடுதலை அடைவிக்கலாம் என்கிற நல்லெண்ணத்தோடே இவனுக்கு சரீரத்தை கொடுத்து சாஸ்திரத்தை கொடுத்து யோகங்களை கொடுத்தால் அவற்றின்படி நடந்து சேர்த்த கர்மத்தை தொலைத்து இந்த பிரகிருதி சம்பந்தத்தை அறுத்து கொண்டு என்னை வந்து அடைவான் என்கிற ஆசையோட படைப்ப தொடங்குகிறார். ஆனா நானோவென்னில் இந்த உண்மையை வாசித்த ஆச்சாரியர்களிடத்திலே புரிந்து கொள்ளாமல் உடல் போன வழிக்கே போய் மேலும் 10 பாப புண்ணியங்களை சம்பாதித்து மீண்டும் அடுத்த பிறவிக்கு ஏற்பாடு பண்ணி கொள்ளுகிறேன். இது நாம் பண்றது. இப்படி பண்ணணும்னு எதிர்பார்த்து அவர் பிறவி கொடுக்கிறார். ஆனா அதை பத்தி கவலையப்படாம நான் வேற எத்தையோ பண்ணிட்டு இருக்கேன். இதை பார்த்த ஆச்சாரியர்களுக்கு ஓ அவர் இப்படி பண்றாரே, இவன் இப்படி பண்றானேன்னு தவிக்கிறார். நமக்கு அவர்களை பார்த்தா உலகமே தெரியல சுவாமி. வாழுக்கு மத்வாச்சாரியரோ ஆதிசங்கர பகவத்பாதரோ ராமானுஜாச்சாரியரோ சைத்தன்யரோ வல்லபாச்சாரியரோ நம்மளை பார்க்கச்சேவே பயப்படுறா.
நாமெல்லாம் யாரை பார்த்தும் பயப்படுறதே இல்லை. நமக்கு சம்சாரத்தை கண்டே பயம் இல்லையே. அவர்களுக்கு எத்த பார்த்தாலும் பயம். ஐயோ எந்த கர்மம் மூடினிடுமோ, எங்கே தப்பு பண்ணிடுவேனோ, மீண்டும் பிறவி எடுத்துருவேனோ. நம்ம நிஜமா இந்த பயம் துளியான்னு படுறோமோ? எங்கேயோ போகிறச்சே நாய் வருமா பூனை வருமானு பயப்படுவோம். இது 4 மணிக்கு வர வேண்டிய பொண்ணு கல்லூரிக்கு போயிட்டு வரலைன்னா 4:15க்கு வாசலுக்கும் உள்ளுக்கும் போயிட்டு வருவோம். நம்மளை பார்த்த சங்கரர் என்ன கேட்பார்? இவ்வளவு தூரம் பயப்படுறியே, மோட்சம் போவியோ? அந்த பயம் கொஞ்சமான உனக்கு இருக்கும்னால் அதெல்லாம் நீர் பயப்பட்டுக்கும். எங்கள் பயத்தை நாங்கள் பயப்பட்டுக்கிறோம், உம்ம பயத்தை நீர் பயப்படுங்கிற அளவில் தான் வச்சுட்டு இருக்கோம். உண்மையில ஆத்மா புரிய புரிய பரமாத்மா தெரிய தெரிய பயம் வரும். உலக விஷய பயம் இல்லை, இந்த கர்மத்தை எப்படி தொலைப்போமோங்கிற பயம். இதனால தான் கண்ணன் கடைசி வார்த்தை பயப்படாதேன்னு முடித்தார். அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா. சோகப்படாதேன்னு ஏன் சொல்றாருன்னா, சோகம் வேற வழியே இல்லை. கொஞ்சம் ஆத்ம ஜானம் பரமாத்ம ஜானம் வந்ததுன்னாலே அந்த சோகம் வரும். அந்த சோகத்தை போக்கிக்கிறதுக்கு தான் சரணம்னு பெருமாள் திருவடிகளை பற்றுகிறோம். ஆக இதை புரிஞ்சுக்கோ. இது 24 தத்துவம், 25வது தத்துவம் ஆத்மா, 26வது பரமாத்மா. அதிலே கர்மாதீனமாக இவன் சிக்கி கொண்டிருக்கிறான் என்று எதனாலே இந்த 24 தத்துவம் எப்படி படைக்கப்பட்டிருக்கு, நாம் அதற்குள்ள எப்படி சிக்கிக்கிறோன்னு சொன்னார். பிரகிருதி ஸ்தோபி புருஷா நாஜ்யதே பிராகிருத்தைர் குணைஹி அவிகாராத் அகர்த்தித்வான் நிர்குணத்வாஜ ஜலார்க்கவருக்கு. ஜலார்க்கவத்து ஜலத்தில் இருக்கக்கூடிய சூரியனை பாருங்க. இந்த சரீரத்துக்குள்ள நாம சிக்கின்னு இருக்கோமா? இதுல நல்ல விஷய ஞானம் இருக்கிறவனா இருந்தால் ஒரு உண்மையை புரிஞ்சு விடுறான். நாம கர்மாதீனமா இந்த இடத்துக்குள்ள வந்திருக்கோம், இதை தொலைச்சுக்கலாம், தொலைச்சுனுட்டா இங்கேருந்து கிளம்பி போயிடலாம். இதுக்கு மேல நமக்கும் இதுக்கும் ஒன்றும் சொல்லிக்கிற சொந்த பந்தம் இல்லை. இதை புரிஞ்சுனுட்டவன் திருப்தியா இருக்காங்கிறார். நாம ஒரு வீடு கட்டியிருக்கோம், அந்த வீட்டில் நாம இருக்கோம். கண்ணாடி ஜன்னல் உடைஞ்சா நமக்கு தான் கஷ்டம், தாப்பாள் பேந்து போயிட்டா நமக்கு தான் கஷ்டம், ஏதானு மின்சாரம் வேலை செய்யலை ஆளை கூப்பிடணும், ஏதோ கூப்பிடணும். இதே எங்கேயோ ஒரு 10 நாள் ஒரு இடத்துக்கு போனேன், நான் ராமாயண நவாக பாராயணம் கூப்பிட்டுருந்தா சாயங்காலம் உபன்யாசம் போய் தங்கி எடுத்து, தங்கின இடம் 9 நாள் தானே, பொட்டியை கொண்டு போய் வைக்க போகிறோம். அந்த இடத்துல என்னெல்லாம் நடந்ததுன்னா நான் கவலைப்படுவேன். என்ன, நான் தங்க போகிறது 9 நாள், அதுக்கப்புறம் 10ஆம் நாள் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். அங்கே எது பேர்ந்திருந்ததுனாலும் சில்லு போயிருந்தாலும் கஷ்டப்படுவேன். ஆனால் தங்க வச்சிருக்கிற இடத்துல ஏதானுன்னா கிளம்புறது கேட்பா, எல்லாம் சௌக்கியமாக இருந்ததோ இல்லையோ, பரம சுகமாக இருந்துட்டு கிளம்பிடுவேன். அதுக்கு மேலே எனக்கு என்ன கவலை? இடம் என்னது இல்லை, அதில் இருக்கக்கூடிய நல்லது தீயதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இதே நம்ம வீட்டுக்கு போன உடனே வாசல்லேருந்து இருக்கிற வம்பெல்லாம் வரவேற்கும். இதே நம்ம ஏதோ தாத்காலிகமாக வாழப்போகிற இடம்னு புரிஞ்சுக்கணுமா அல்லது நிரந்தரமாக இருக்க போகிறதுன்னு தெரிஞ்சுக்கிறோமாங்கிறதான வித்தியாசம். அதே போலத்தான் இந்த சரீரம். இது தாத்காலிகமாக கர்மத்தை தொலைக்கிற வரைக்கும் வாழறதுக்கு வீடா, இல்லை நிரந்தரமாக வாழப்போகிற வீடா? சுவாமி இது தாத்காலிகம், ஏதோ வந்தோமா பார்த்தோமா கர்மத்தை தொலைஞ்சனமா கிளம்பினமான்னு இருக்கணும். இல்லை இல்லை இதுவே தான் நான் மாளிகை கட்டி வைக்கிறேன்னு உட்காண்டா உட்காண்டே இருக்க வேண்டியதான். இதுக்கு மதிப்பு கொடுக்கலாம், அதுக்குன்னு சரீரம் ஆத்தியங்களும் தர்ம சாதனம்.
பண்ண வேண்டிய பக்தி யோகத்துக்கும் சரணாகதிக்குமே சரீரம் ஒழுங்கார்த்தா தான் பண்ண முடியும். 4 கோலுக்கு போய் பெருக்கி மூழ்கி கோலம் போடணும்னா முட்டி ஒத்துழைச்சா தானே, இல்லைன்னா அந்த காரியம் கூட பண்ண முடியாது. கைங்கரியம் வேணும்னா கூட உடம்பு ஒத்துழைக்கணும். ஆனால் அவ்வளவுக்கு தான் அதை மதிக்கணும். இதுக்கு மேலே நிரந்தரமாக இத்தோடையே குடுத்தனம் பண்ண போறேன்னால் அது முடியாது இல்லையா? ஏதோ வந்தோம், வாடகை வீடு இருந்தோம், புறப்பட்டு போயிடணும். அதை தெரிஞ்சுக்கிறவன் தான் புத்திசாலின்னு சொல்ல வர்றார். நிறைய பிரகிருதி ஸ்தோபி புருஷா நாஜ்யத்தே பிராகிருதைர் குணைஹி. உண்மையிலே இந்த சரீரத்தினுடைய குணம் எனக்கு தட்டக்கூடாது. மாறுவது எது? சரீரம், ஆத்மா இல்லை. அழியக்கூடியது சரீரம், ஆத்மா இல்லை. ஆனா நான் தப்பா புரிஞ்சுட்டு ஆத்மாவே மாறுதலுக்குட்படும், ஆத்மாவே அழிவுக்குட்படும், இது நினைச்சுன்றது தான் என் தப்பு. சரீரம்தான் அழியும், அது மாறும், ஆத்மா அழியாது, மாறாது. சரீரத்துக்கு ஞானம் கிடையாது, ஆத்மாவுக்கு ஞானம் உண்டு. ஐம்பூதங்களால் ஆக்கப்பட்டிருக்கு சரீரம், ஆத்மா அப்படியெல்லாம் இல்லை, ஞானமயமா இருக்கிறவர் என்று புரிஞ்சிக்க புரிஞ்சிக்க பிரகிருதிக்கும் புருஷனுக்கும் அப்பதான் வித்தியாசம் தெரியுது. அந்த வேறுபாடு தெரிஞ்சுட்டாலே பரமாத்மாவை அடையணும், பக்தி பண்ணணுங்கிற ஆசை வந்துடும். புருஷம் பிரகிருதிர் பிரம்மன் ந விமுஞ்சதி கர்ஹிச்சித் அந்யோன்யாபாஸ்ரயத்வாச்ச நித்தியத்வாத் அனயோ பிரபோஹோ. அத்தை பத்தி தாயார் கேட்கிறா. தேவஹூதி தன் பிள்ளைய பார்த்து, நீ சொல்றது கேட்கறதுக்கு நன்னாத்தான் இருக்கு, ஆனா உபன்யாசத்துக்கு நன்னா இருக்கும்னா. ஏன் அம்மான்னு அவளை பார்த்து கேட்டான். எனக்கு முட்டி வலிக்கிறச்சே, இது என்னதே இல்லை, வேற யார் முட்டியோ வலிக்கிறதுன்னு நீ நினைச்சுக்க சொல்ற, இதுதானே நீ சொல்ற, நீ நினைச்சிப்பியான்னு அவ திருப்பி கேட்கிறா. தாராளமா உண்மை தெரிஞ்சுன்னா நினைச்சிருந்தான் ஆகணும். இப்போ உங்க முட்டி வலிச்சதுன்னா எனக்கு வலிக்குமா? இல்லை. அதே போல கபிலர் சொல்றது, உன் முட்டி வலிச்சாலும் உனக்கு வலிக்கூடாதுங்கிறார். ஏன்? அது உன் முட்டியே இல்லையேங்கிறார். பின்ன யார் முட்டி? நீ ஆத்மா, அது முட்டி. அப்படி இருக்கிறச்சு அதை பிரிச்சு பார்க்காம நீ ஏன் உன் உடம்பு வலிக்கிறதுன்னு நினைக்கிற? மற்ற பேர் உடம்பு வலிக்கச்சே உனக்கு எப்படி வலிக்காதோ அதை போல உன் உடம்பு வலிக்கச்சே வலிக்கக்கூடாது. எப்ப அது சாத்தியம்னால் இது மற்ற பேர், இது நான் இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும். இது நானே நானேன்னு தான் இந்த ஆத்மாவும் இந்த தேகமும் ஒன்று நினைச்சிருந்தால் வலிக்கத்தான் வலிக்கும். அதனால தான் அப்படி எனக்கு ஏன்னு தெரியாது, ராமாயணம் முழுக்க வாசிப்போம், பாரதம் முழுக்க வாசிப்போம், யாருக்கான உடம்பு சரியில்லை ஒரு 4 நாள் வரலையான்னு எங்கேயானு படிச்சிருக்கீங்களோ? அது ரிஷிகளாகட்டும் யாரா இருக்கட்டும், இப்படி ஒரு கட்டத்தை அடியேன் பார்த்ததே கிடையாது. ஏதோ சண்டையில அடிபட்டது விழுந்தான்னு கேள்விப்பட்டிருக்கமே தவிர அவருக்கு ஏதோ ஒரு 4 நாள் உடம்பு சரியில்லையா அதனால கதையை 4 நாள் கழிச்சு வச்சுப்போம், இது எங்கேயா நீங்க படிச்சிருக்கீங்களா? ஏன் அவளுக்கு வரவே வராதான்? நிச்சயமா வந்திருக்கும். பிரகிருத்தின்னு இருந்தா உடம்பு சரியில்லாதான் போயிருக்கும். அதை ஒரு விஷயமா எடுத்து நினைக்கிறதுக்கோ எழுதுறதுக்கோ அவர்களுக்கு தோணவே இல்லை. ஏன் தோணலைன்னா ஆத்ம பரமாத்ம ஞானம், ஆத்ம தேக விவேக ஞானம் இருக்கிறதுனால சென்றதுன்னு வச்சுப்போம். மேற்கொண்டு விளக்கிறார். மனோ ஏனைவ விதினா பிரசன்னம் யாதி சத்பதம் ஸ்வதர்மாச்சரணம் சக்தியா விதர்மாச்ச நிவர்த்தனம். இது இத்தனையும் போக்கிக்கிறதுக்கு வழி மனம்.
மனசுங்கிறது நல்ல ஒரு கரணம் கருவியை பகவான் நமக்கு கொடுத்திருக்கார். மனையேவகி மனுஷ்யானாம் காரணம் பந்த மோக்ஷயோஹோ. நான் மீண்டும் மீண்டும் சம்சாரத்துல பிறக்கிறதுக்கும் மனம் காரணம், நான் தலைப்படுவதற்கும் மனம் காரணம், விடுதலை அடைவதற்கும் மனம் காரணம். மனையேவகி மனுஷ்யானாம் காரணம் பந்த மோக்ஷயோஹோ. பந்தத்துக்கு மனம். நன்னா பார்க்கிற மனசு எல்லாத்திலையும் ஆசை வைக்க மனசா இருந்தா பந்தம், ஆசையை துறக்கிற மனசா இருந்ததுனால் மோட்சம். அதனால மனசை கெட்டியா பிடித்து ஒரு நிலைப்படுத்த பார், அந்த மனசின் மூலம் தியானத்தை தொடங்குன்னு மறுபடியும் இவர் சொல்றார். ஏற்கனவே இதே பரீட்சித்துக்கு சுகாச்சாரியர் தியானத்தை தான் உபதேசிக்க ஆரம்பித்தார். இப்போது தன் தாய் தேவகூதிக்கும் மகனான கபிலாச்சாரியர் அதே விஷயத்தை உபதேசிக்கிறார். அஹிம்சா சத்தியம் அஸ்தேயம் யாவதர்த்த பரிகிரகா ஸ்வதர்மாச்சரணம் சக்தியா. அவனவனுக்கு விதிக்கப்பட்ட ஆசிரம தர்ம வர்ண தர்மத்தை செய்யணும், தானத்தில் ஈடுபடணும், வைராக்கியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும், தியானத்தில் ஈடுபடணும், சத்தியம் பேச வேண்டும், எல்லாரிடத்திலையும் சமசித்தத்தோட இருக்க வேண்டும். இப்படி இருக்க இருக்கத்தான் பக்தி பெருகுகிறதுன்னு சொன்னவர் தியானத்திலேருந்து பக்தி அடைவாய். அதுல சாத்விக பக்தி, ராஜச பக்தி, தாமச பக்தி சொல்லி தேகமே ஆத்மாங்கிற எண்ணம் போச்சுன்னால் தானே மத்தத்தனையும் தொடர்ந்து நல்லதா வரும். யதத்ருவஸ்ய தேகஸ்ய சானுபந்தஸ்ய துர்மதி துருவாணி மன்யதே மோகாத் கிரகக்ஷேத்திர வசூனிச்ச. நாம நினைச்சுருக்கிறது சரீரமும் ஆத்மா ஒண்ணுன்னுட்டு, அந்த சரீரத்தோட தொடர்புடைய எல்லா உறவுக்காரர்களும் ஆத்மாவுக்கு உறவுன்னு நினைச்சுக்கிறோம். ஆத்மாவுக்கு பந்துக்களே கிடையாது, ஒரே பந்து பரமாத்மா. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சொல்றது உண்டு, ஆத்ம பந்துக்கள்னு ஒரு பேச்சு வழக்கு உண்டு. தேக பந்துன்னு சொன்னா சித்தி, சித்தப்பா, மாமா, ஓரகத்தி, நாத்தனார், கணவன், மனைவி, அப்பா, அம்மா, இதெல்லாம் தேக பந்து. ஆத்ம பந்துன்னால் ஒத்தருக்கொத்தர் உட்கார்ந்து கிருஷ்ண கதையே பேசுவோம். உங்களுக்குள்ள என்ன உறவு? ஒன்றும் தெரியாது சுவாமி, யாருன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் சத்சங்கத்துக்கு தினமும் வருவா, நானும் பேசுவேன், அவளும் பேசுவோம். நான் வாமனர் கதை சொல்லுவேன், அவர் ராமர் கதை சொல்லுவோம், அவர் திருவிக்கிரம கதை சொல்லுவோம், நான் பரசுராமர் கதை சொல்லுவேன். இவ ஆத்மபந்து. இது தேகபந்து இல்லை. தேகபந்துன்னு சொல்லிட்டா உடம்பு ரத்த சம்பந்தம் இருக்கும். ஆனால் ஆத்மபந்துன்னு சொன்னா கிளம்புறதுக்கு வழி சொல்லுவா, தேகபந்துன்னு சொன்னா இருக்கிறதுக்கு வழி சொல்லுவா. இங்க எப்படி இருக்கணும்னே பேசிட்டு இருந்து என்ன வாங்கிட்டேன், என்ன போனேன், என்ன வந்தேன்னு பேசினா தேகபந்து. எப்படி கிளம்பனா எப்படி தொலைக்கணும்னு பேசினா ஆத்மபந்து. போதயந்த பரஸ்பரம்னு கண்ணன் கீதையில சொல்றார். மச்சித்தாகா மத்கத பிராணாகா போதயந்த பரஸ்பரம் கதயந்தச்ச மாம் பக்தியா துஷ்யந்தி ச ரமந்தி ச. என் கதையே பேசிக்கொண்டு எப்படி பக்தி பண்ணலான்னு ஆசையா இருக்கானோ அவன்லாம் ஆத்மபந்து. ஆத்மகந்துக்களோட இருக்கிறதுக்கு பார். தேகபந்துவே ஆத்மபந்துவா இருந்துட்டா ஒத்துக்கோ. ஆனா தேகபந்துவுக்கு ஆத்மா எண்ணமே இல்லையா, மெதுவா விலகிறதுக்கு பார்.
நன்னாத்தான் சொல்றீர், ஆனால் என்ன ஆவலாதி வருமோ தெரியாது. இது ஆரம்பித்தா அடுத்த கல்யாணம் வந்துட்டே இருக்கு, கூட்டுண்டே இருக்கா, போனோங்கிறீரா வாண்டாங்கிறீரா? இந்த சப்தாகத்துக்குள்ள கல்யாணம் வரும், கூப்பிட்டுருப்பா. இல்லை 2 நாள் கேட்டுட்டோமே, பாக்கி 5 நாள் கேட்கலாம், போகாட்டா என்ன சொல்லுவாளோ, அது வெளியூர் கல்யாணம், போனோமானால் போகலாம், போனால் தேகபந்துவை பார்த்துட்டோன்னு அர்த்தம். இல்லை கேட்க ஆரம்பித்தேன் 7 நாள் கேட்டுடுவேன் அப்படின்னா ஆத்ம பந்துவை பார்க்குறேன்னு அர்த்தம். இல்லை சுவாமி, என்னதான் இருந்தாலும் உறவு விட்டு போகக்கூடாது இல்லையானால் போகிற இடத்துல அப்படியே மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்க போகிறதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கே தெரியும், அவர்கள் தான் பரமாத்மாவை நமக்கு புரியவே வைக்க போறா. யோசிச்சு பாருங்க, பந்துக்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறது அவ்வளவு சொல்லி கொடுத்துருப்பா. 10 நாள் போய் இருந்து கல்யாணத்துக்கு எல்லா ஒத்தாசையும் பண்ணுவோம். கிளம்பரிச்சே ஏதானு ஒரு வார்த்தை கேட்டுடுவோம். அதுக்கு திரும்பி உன்னை நான் வர சொன்னேன்னா ஒத்தாசை பண்ண சொன்னேன்னா, நீயா வந்து உனக்கு வேணும்னு பண்ணிட்டு நானா உன்னை வர சொன்னேன்னுவா. இதுக்கு வந்திருக்கிறத விட பக்கத்து கோயிலில் சீனிவாச கல்யாணம் இருக்குன்னு சொன்னா போயிருப்பேனேன்னுவா, போறதானேன்னுடுவா. அப்போ தோணும் விட்டுட்டு வந்துட்டோமே, அதை அதுவே ஒழுங்காக பண்ணியிருக்கலாம் போல் இருக்கு. இங்கே கூப்பிடச்சே அர்ச்சக சுவாமி கூப்பிட்டுருப்பார், இல்லை இங்கே பூ தொடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, கோலம் போட்டதுக்கு ஆள் இல்லை, வந்தியானா ஒத்தாசையாக இருக்கும்னால் இவருக்கு வேற யாரும் இருக்க மாட்டா, நம்ம தான் பக்கத்து வீட்டில் இருப்போம். எத்தனை பேர் கோவிலுக்கு வந்துட போறா, வர்றதே அரிதா போச்சு. அங்கே தான் ஆஹா ஓஹோன்னு இருக்காளே, கல்யாணத்துக்கு எத்தனையோ பேர் போகிறா, இங்கே ஒருத்தரும் வரமாட்டா. அப்போ தராசு தட்டில் வச்சு பார்க்கணும், கல்யாணத்துக்கு போயிட்டு இப்போ கெட்ட பேர் வாங்கிட்டு வரப்போறேன்னா, இல்லை இங்கே போய் என்ன கொஞ்சமாக பண்ணால் கூட ஓஹோன்னு அந்த பெருமாள் ஏற்றுக்க போகிறார். என்னைக்கான நாம் சமைத்து தளிகை பண்ணி வீட்டில் கண்டருளை பண்ணினோமே, நைவேத்தியம் பண்ணோமே, இன்னி வரைக்கும் ஒரு தப்பு அவர் சொல்லியிருப்பார். ஆனால் எத்தனை பேருக்கு உப்பு போடல, காரம் போடல, இது சரியில்லை, ஆகலை எல்லாம் சொல்லுவார்கள். அந்த கடவுள் நம்மளை பார்த்து இன்னும் கொஞ்சம் நன்னா பண்ணியிருக்கலாம் போல் இருக்கேன்னு என்னைக்கான்னு சொல்லியிருக்காரோ? இல்லை இது பண்ணியிருந்தா நன்னா இருக்குமே, இன்னைக்கு எனக்கு பொங்கல் வேணும்னு நினச்சேன் நீ தத்தியானம் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காரோ? சொன்னதில்லை. இன்னும் கொஞ்சம் நெய் குத்திருந்தா நன்னா இருந்திருக்கும், நெய் விட்ட பொங்கலா இருக்கே, நெய் விட்ட பொங்கலா இருந்திருக்கூடாதா? நெய் குத்தின பொங்கலா இருக்கணும், அது நெய்யை விட்ட பொங்கலா இருக்கு, அது நெய்யை விட்டுடுத்தே நீ குத்திருக்கூடாதான்னு கேட்பறான, கேட்டதே இல்லை. அதே புன்சிரிப்பு அதே மாதிரி கேட்டுருக்கார். அவருக்கு பண்றதை விட்டுட்டு எத்த பண்ணாலும் குத்தம் சொல்றவன் இடத்துல நான் ஏன் போய் நிற்கணும்? இந்த வித்தியாசம் தெரிஞ்சுட்டா தேக பந்துவுக்கும் ஆத்ம பந்துவுக்கும் வேறுபாடு புரிஞ்சுடும். அதை புரிஞ்சுக்கிறவனுக்கு ஆத்மா வேறே தேகம் வேறேன்னு தெரிஞ்சுக்கிறான், தானே பக்தி வளர போகிறது. இதுக்கு நமக்கு புரியறதுக்காக பயப்படக்கூடிய அளவில் ஒரு அத்தியாயம் முழுக்க எழுதி வச்சிருக்கார். நாம் குழந்தை பெறத்துக்கு எவ்வளவு நடையாக நடக்கிறோம், சேத்து சமுத்திரத்துக்கு ஸ்நானத்துக்கு போனோமா, இங்கே போனோமா, அங்கே போனோமா, குழந்தை இல்லாதவர்களுக்காக அவ்வளவு மெனக்கட்டு செய்கிறோமே, பெற வேண்டிதான். ஆனால் அதே நம்முடைய சொத்தை ஜாகிரதையாக பார்த்துக்க போகிறதுக்காக குழந்தைய நினச்சின்னு பெறவே பெறாதேங்கிறார். ஆத்ம சொத்து இருக்குது, பக்திங்கிற சொத்து இருக்குது, கலாச்சாரங்கிற சொத்து இருக்குது. அதுக்கு பெறணும்னு நினைக்கிறியா நினச்சிக்கோ. அதை விட்டுட்டு அது எந்த tamil மரபு எங்கே எழுதியிருக்கான்னு தெரியல. ஆஸ்திக்கு ஒரு பிள்ளை, ஆசைக்கு ஒரு பொண்ணு, இதெல்லாம் யார் எழுதி வச்சிருக்காளோ தெரியல. பக்திக்கு ஒரு பிள்ளை, பக்திக்கு ஒரு பொண்ணு, என்னைக்கா இருந்தாலும் திரும்ப திரும்ப இதே தான் சொல்லிட்டு இருக்கணும். இது இருந்ததுன்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம கலாச்சாரத்தை கொடுத்துட்டு போகிறோம். இல்லையா வீடு வாசல் அத்தை அத்தை எல்லாத்தையும் கட்டி வச்சிருப்போம். அதுக்குள்ள வாழக்கூடிய ஆத்மாவை உருவாக்காமலே போயிருப்போம். ஆத்மாவுக்கு பக்தியை வச்சு கொடுத்துட்டோம்னா நன்னா இருக்கும். வார்த்தாயாம் லுப்தமானாயாம் ஆரப்தாயாம் புனஃ புனஹ ஸ்ரீயாவிஹீன கிருபணஹ தியாயஞ்சசதி மூடதீஹி காசஸ்வாத கிருதாயாசா கண்டே குரகுராயத்தே. சரித்திரன் தன் தாயாருக்கு சொல்றார், வாழ்க்கை நன்னா இருக்கும், தேகமே ஆத்மான்னு நினைச்சுட்டே வேகமா வாழ்க்கை ஓடும். ஏதோ நாளைக்கு தெரிஞ்சுப்போம், உபன்யாசத்துக்கெல்லாம் வரக்காணுமே அப்படி ஒரு சுத்தி பார்த்தா எத்தனை பேர் 40 வயசு கீழே இருப்பாங்க? ரொம்ப குறவு. 25 கீழே அநேகமா இருக்க மாட்டா. ஏன் அவள்லாம் வரலையா? ஷட்டப்து பூர்த்தி ஆன உடனே வரலாம்னு காத்துன்னு இருக்கா. 60 வயசு ஆகுமா? ஏன் இங்கே உத்தரையும் காணும் என்னால்? இங்கே அவள்லாம் இருக்க மாட்டா சுவாமி, அது வேற இடம் இருக்கு. இந்த இடத்துக்கு 60,000 தான் வருவா. ஏன்? கிளம்புறதுக்கு வழி தேடுறது அப்பதானே. 25 இருந்தா இருக்கிறதுக்கு வழி தேடணும், 60 இருந்தா கிளம்புறதுக்கு வழி தேடணும். அப்படி இருக்கிறவர்களே வரீர்களே, காலம் போகும். நாளை கத்துக்கலாம் நாளை கத்துக்கலாம் தானே நினைத்திருக்கிறீர்கள். அந்த நாளைங்கிறது திடீர்னு விடியாமல் போகலாம்னு உங்களுக்கு தெரியுமாங்கிறார். என்ன ரொம்ப நித்தியமா இருப்பீர்களோ? மின்னின் நிலையில மண்ணுயிராக்கள் என்னமிடத்திர உள்ளுமின் நீரே. மின்னல் கூட வந்துட்டு போகும் சொல்லணும். நான் ரொம்ப வேகமா வந்துட்டு ரொம்ப வேகமா போயிடுவேன். திடீர்னு நேற்று ராத்திரி ஒரு சுவாமிகிட்ட பேசின்னு இருந்திருப்போம். இன்னைக்கு கார்த்தால இல்லையாம்னுவா. நேற்று ராத்திரி பேசினேன்னுவா. ஆமா, நான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்கேன், அதுக்கே அவரை காணோம். நீ நேற்று ராத்திரி பேசின, அவ்வளவுதான். மின்னல் கூட நின்னால் நிற்கும், இவர் இருக்காது. இதுக்குள்ள தள்ளி போட்டு தள்ளி போட்டு ஏன் நாளை நாளைங்கிற சட்டுன்னு அந்த கடைசி நிமிஷம் வரும். வரும்போது உண்மையெல்லாம் பேசணும்னு தோணும். தொண்டை குரு குருன்னு இழுக்கும். ஆறானு கஞ்சியை ஊற்றலான்னு பார்த்தா கடைவாய் வழியாக வெளியில் வந்துடும். கண்ணெல்லாம் மிரண்டு போடும். ஈழையா பீழையா வந்துட்டே இருக்கும். வாயிலேருந்து அப்படியே நுரையா தள்ளும். பக்கத்தில் இருக்கிறவாள்லாம் எங்கே சொத்தை எங்கே வச்சிருக்கே சொல்லிட்டு போடு அப்படின்னு பிடிச்சுன்னு கேட்பா. கடனும் சேர்த்து வச்சிருக்கேன் சொல்லட்டுமான்னு சொல்லலாமான்னு தோணும். எதுவுமே வராது, பேச்சே எழும்பாது. நிற்கிறவன்ல பாதி பேர் என்னை ஏமாத்தினவனாச்சே, என் மனைவி என் பொண்ணும் பிள்ளையும் இவன் ஏமாற்று போயிடுவேன்னு தெரிஞ்சுக்காத படப்புறாளே, உண்மையை சொல்லணும்னு தோணும். ஆனால் சொன்னா பேர் கூட வராது. இதெல்லாம் கடைசி நிமிஷத்துல நடக்குங்கிறார் சுவாமி. முடிக்கிற சமயத்தை எதுக்கு சுவாமி பயப்படுத்துறீருப்போ? இதான் நாழியை எடுத்தே நாடியும் பயப்படுத்தலையே, அவர் சொல்லியிருக்கிறத என்னன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏவம் குடும்ப பரணே வியாபிருதாத்மா ஜிதேந்திரியா மிரியதே ருததாம் ஸ்வானாம் உருவேதன யாஸ்யதீஹி யானா யாத்தனாதேக ஆவருத்திய பாசைர் பத்வா கலேபலாத். இதெல்லாம் கடைசியில உயிர் போற தருணத்துல படுற கஷ்டம் இருக்கட்டும், போன பிற்பாடு போற வழியில என்ன இருக்க போறது தெரியுமான்னார்.
ஓ, இன்னும் அது வேறையா? இருக்கிறச்சே பட்டபாடே போறலையேனால் நீ புண்ணியமா சேர்த்து வச்சிருந்தியானா நல்ல லோகத்துக்கு போவே. ரெண்டு மார்க்கம் இருக்கு. பாவ புண்ணியங்களை தொலைச்சுட்டா அர்ச்சிராதி மார்க்கத்துல போய் வைகுந்தத்தை அடைகிறான். நிறைய புண்ணியத்தினுடைய பலமா இருந்தா தூமாதி மார்க்கத்துல போய் பல லோகங்கள்ல சுகத்தை அனுபவிப்பான். ஆசைப்பட்டு சொர்க்கலோகத்துக்கு போனோமா அதுக்குன்னு இருக்கிற சரீரம் கிடைக்கும். ஜோதிஷ்டோம யாகம் பண்ணியானா சொர்க்கத்துக்கு போகலாம். நரகலோகத்துக்கு போகலாம். பாபத்தை நிறையா சேர்த்து வச்சிருந்தியானா நரகத்துக்கு போவே. எந்த இடத்துக்கு போனாலும் திரும்பி திரும்பி வரணும். ஆனா பரமபத மோட்சானந்தத்தை அடைச்சுட்டால் அவன் திரும்பி வருவதே மீண்டுமா பிறப்பேன்னு நினைக்கிறாய். இதுல இருக்கிற ஆசையெல்லாம் போச்சு, நிராசை ஆயிற்று, வைராக்கியத்தை வளர்த்துனுட்டேன். சரி, ஒன்னே ஒன்னு சொல்லிடு, நானும் புறப்பட்டு போயிடுறேன். இத்தனை இருக்கிறச்சே பகவான் சிருஷ்டித்து குழந்தை குழந்தேன்னு கர்ப்பந்தரித்து பிறக்கிறார்களே, அந்த குழந்தை வெளியில வந்து ஞானவானா இருக்கவே கூடாதா? அவர் அது கதை சொல்றார். எப்படி ஒரு கர்ப்பம் வளர்றது? கர்ப்பத்தில் இருக்கிற சிசுவுக்கு ஞானம் இருந்து கையை கூப்பிண்டு 7வது மாசம் பகவான்கிட்ட கேட்குமா, எனக்கு ஞானம் இருக்கு, இந்த உலகத்துல எனக்கு பிறவியை கொடுக்காதே, இப்பவே என்ன மோட்சத்துக்கு கூட்டின்னு போயிடேன்னு கேட்கும். ஆனா பகவான் அதை செய்ய மாட்டார். உலகத்துல பிறந்து பக்தி யோகத்தை செய்து மோட்சத்துக்கு வான்னு சொல்லுவார். அப்ப கேட்ட அந்த ஞானம் அப்பவே மழுங்கி போடும். அது மாதா கர்ப்பத்திலேருந்து வெளியில வரைச்சே ஷடம்னு ஒரு வாயு அதை மூடிக்கும். அந்த வாயு இதுக்கு இருந்த கொஞ்சம் ஞானத்தையும் மழுங்கடிச்சிடும். அதுக்கப்புறம் வந்த பிற்பாடு தான் உலகத்துல இவன் ஞானத்தை வளர்த்துண்டாகணும். ஆழ்வார்த்த நகர் இருக்கிற நம்மாழ்வாருக்கு ஷடகோபர்னு பேர். அந்த ஷடம்ங்கிற வாயுவை உதச்சுண்டே பிறந்தார். நீ என்னுடைய ஞானத்தை மூட முடியாது, கர்மத்தை தொலைத்தேன்னு சொல்லிட்டு பிறந்ததுனால தான் அவருக்கு ஷடகோபன்னு பேர். ஷடஜிட்டு, ஷடகோபன், ஷடாரி எல்லாம் அந்த சுவாமிக்கு திருநாமம். கடு, தீக்ஷ்ண, உஷ்ண, லவண, ரூக்ஷ்ண, ரூக்ஷ அம்லாதிபிர் உல்பணைஹி மாதృభுக்தைர் அசஸ்பிருஷ்டா சர்வாங்கோத்தித வேதனா உல்பேன சம்ருதஸ்தஸ்மின்னு நத்ரைஷ்ச பகிராவிருத்தா. உள்ள சின்ன இலந்த பழமாட்டம் கர்ப்பம் உருவாருது. அது மெதுவாக வளர ஆரம்பிக்கிறது. அதுக்கு கை கால் தலையெல்லாம் முளைக்கும். அம்மா என்ன சாப்பிட்றாளோ அதுதான் அதுக்கு சாப்பாடு. அம்மா அதிக காரமாக சாப்பிட்டுட்டா அதுக்கு எரியும். உள்ளே வெளியில் பனிக்கூடம் மூடின்னு இருக்கும். உள்ளே இருக்கிற இடத்துக்குள்ளே கிருமி, கீட்டம், புழு, எறும்பு, ரத்தம், மலம், மூத்திரம், சதை, மாம்சம் இதெல்லாம் அதுக்குள்ளே இருக்கும். அதுக்குள்ளே தான் அந்த குழந்தையும் இருந்தான். இப்படியா நம்ம இருந்தோன்னு யோசிச்சா கொஞ்சம் கதி கலங்கராப்பில் தான் இருக்கும். இருந்தது மட்டும் இல்லை, அது வெளியில வர்றச்ச கைகாலை முடக்கி கொண்டு வரும்போது தலகுப்புறத்தான் விழுந்தாகணும். கால் வெளியில வந்ததுன்னா ஆபத்து, வைத்திய பெண்ணை உடனே கூப்பிடணும். தலை வெளியில வரணும். வெளியில வந்தா தலகுப்புற விழும். ஒருத்தர் சொன்னார், தலை குப்புற விழுந்தேன்னா இப்ப சட்டத்து பூர்த்தி யாருது, நிமிந்து நிற்கிறதுக்கு இன்னும் பார்த்துட்டு இருக்கேன்னார். அம்மா கர்ப்பத்திலேருந்து வெளியில வரைச்ச தலகுப்புற விழுந்துட்டாராம். அவர் நிமிரணும் இல்லையா? நிமிர்றதுன்னா ஞானம் வந்தால் தான் நிமிர முடியும். அதுக்கு 60 ஆகலாம், 80 ஆகலாம். இந்த பிறவியில் அந்த ஞானம் வராமலேவும் போகலாம், மீண்டும் பிறவியும் கிடக்கலாம்.
மாத்தணும். தத்ர லப்த ஸ்மிருதிர் தெய்வாத்ம தெய்வாத் கர்ம ஜன்ம சதோத்பவம் ஸ்மரன் தீர்க்கம் அனுஸ்வாசம் சர்ம கிம் நாம விந்ததே ஆரப்ய சப்தமான் மாசான் லப்தபோதோபி வேபிதுஹு. ஏழாவது மாசம் ஆகரிச்சு அவனுக்கு ஞானம் வருது. அந்த ஞானத்தை கொண்டு பிரம்மத்தடத்துல பிரார்த்திக்கிறான், உனக்கு நல்லது செய்கிறேன், வெளியில் போய் பிறந்து பக்தி யோகத்தையோ சரணாகதியோ அனுஷ்டித்து என்னை வந்து சேருவாய்ன்னு அந்த பெருமான் சொல்லிடுறார். கைகூப்பி கொண்டு அந்த ஜந்து, உள்ளே இருக்கிற ஜந்து பிரம்மத்தை நோக்கி பிரார்த்திக்குமா. தஸ்ய தஸ்யோபசன்னம் அவிதும் ஜெகதிச்சயாத்தன நானா தனோர்புவி சல சல சரணாரவிந்தம் சோகம் விரஜாமி சரணம் அகுதோ பயோமே ஏனேதிருஷி கதிரதர்சயசோனு ரூபா. நமக்கு வேற கதி இல்லாம உன் திருவடிகளை பற்றி இருக்கிறேன். நோற்ற நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆகிலும் முன்னொட்டொன்னும் ஆற்றகிற்கின்னிலேன்னு வானமாமல பக்கத்து நாங்குநேரிய பத்தின பாசுரம். எனக்கு கர்ம ஞான பக்தி யோகங்கள்லாம் இல்லை, உன் திருவடிகள் ஒன்றையே தான் உபாயமா பற்றிருக்கேன், நீயே வழிகாட்டுன்னு அந்த குழந்தை பிரார்த்திக்கிறது. வெளியில வந்து விழும். தானே ஒரு குரு கட்டாட்சத்தினாலே கிருபா விசேஷத்தால் கிடைச்சி என்னைக்கோ ஒரு நாள் போகிறான்னு சொல்ல தேவகூத்தியும் கேட்கறதெல்லாம் கேட்டுண்டா. தன்னுடைய பிள்ளையே வலம் வந்தாள். அவன் அனுமதி பெற்றுக்கொண்டு மீளாத கதியான உயர்ந்த மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைந்தாள்ங்கிறதோட மூன்றாவது ஸ்கந்தம் முடிந்தது.